வணக்கம் உறவுகளே, நமக்கு இன்னைக்கு கிடைச்ச மீன்கள் நம்மளோட மீன் தொட்டியில் தான் ஓட விட்டுருக்கோம். தண்ணியோட சூடு அதிகமாக இருக்கிறதுனால மீன்கள் செத்துருச்சு. கொஞ்சம் மீன்கள் இருந்தாலும் பரவாயில்ல, பாக்கி ஓடுத மீன்களை நாம் இரைக்காக பயன்படுத்தலாம். செத்த மீன்களெல்லாம் நாம் குழம்புக்கு யூஸ் பண்ணலாம். உறவுகளை பாருங்கள், எல்லாமே அருமையான மீன்கள். பத்தான் மீன்களும் கிருகப்பான் மீன்களும் ரொம்ப சுவையான மீன் தான். குழம்பு வைக்கவும் பொரிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மீன்கள் தான். பாருங்கள் உறவுகளை, இதுதான் பத்தான் மீன். தலைப்பகுதி கொஞ்சம் சின்னதாக இருக்குது பத்தான் மீன். அப்புறமா தலைப்பகுதி இப்படி கொஞ்சம் பெருசாக இருக்குது கிருகப்பான் மீன். பாருங்கள் உறவுகளை, இது நாம் பிடிச்ச மீன்கள் தான். நம்மளோட கச்சாரில் ஓடிட்டுருக்கு. நாம் இதை உயிராக இருக்க மீன்களை உயிரிரையாக பயன்படுத்தலாம். செத்த மீன்கள் எல்லாமே நாம் எடுத்து குழம்புக்கு நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம். பாருங்கள் உறவுகளே, நமக்கு கிடைச்ச மீன்கள் எல்லாத்தையுமே. ஓகே உறவுகளே, பாய்.